பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. கல்யாணம் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னாருக்கு இன்னார் தான் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் வந்து பல சந்தர்ப்பங்களில் மனப்பூர்வமாக நம்புகிறேன், அது பார்த்துருக்கேன் நான். ஏன்னா நிறைய பேர் நம்ம பார்க்கும்பொழுது அவங்களுடைய லைஃப், ஏன்னா 20 வருஷமாக நம்ம ஜாதகம் பார்க்குறோம். அப்போ வந்து பல பேருடைய லைஃப் பேக்ரவுண்ட்ஸ் நமக்கு தெரியறது இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு வந்து வேலை எப்படி முக்கியமோ அதை விட ஒரு முக்கியமான விஷயமா திருமணம்னு சொல்கிறாங்க. பல பேருக்கு வந்து எர்லி மேரேஜ் ஆகிடுது, ஒரு சில பேர் காதல் திருமணம் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் வந்து திருமணத்தை வந்து வேலையெல்லாம் நல்லா கிடச்சிரும், எல்லாமே நல்லா செட்டிலாக இருப்பாங்க, நல்ல குடும்பமாக இருப்பாங்க. ஆனால் திருமணத்துக்கு வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். இதுக்கான காரணங்களை நம்ம ஆராய்ஞ்சு நம்ம பண்ணலாம் அப்படின்றதான் இந்த பதிவு. இதில் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணத்தில் எப்போ நடக்கும், திருமண காலம் எப்போ வரும், அவங்களுக்கு எப்பெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அப்போ அவங்க ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் திருமணம் கரெக்டாக நடக்கும், அப்படி திருமணம் நடக்கலைன்னா என்ன மாதிரி பரிகாரம் பண்ணால் திருமணம் நடக்கும், இதுதான் வந்து நம்ம ஒரு இதுவாக பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ரிஷபராசி அப்படின்றது காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரனாக இருக்கார். எனக்கு தெரிஞ்ச ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரனாக இருந்தால் கூட இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து அதிகமான பேர் வந்து காதல் திருமணம் பண்ணுறதில்லை. ஆனால் மேஷ ராசியில் பிறந்தவங்க வந்து நிறைய பேர் காதல் திருமணம் பண்ணுறாங்க. ஸோ பர்சன்டேஜ் பண்ண யாருமே பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல, அதில் உள்ள பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து குடும்பத்தை, தன்னுடைய குடும்பம் சுற்றவங்க இருக்கு இல்லையா, உறவினர்கள், இவங்களை வந்து பாதுகாத்து அவங்களுக்கு செய்யக்கூடியதில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா அந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. பொதுவாக இந்த ரிஷபராசிக்கு ஏழாவது வீடு வந்து செவ்வாய், அதான் களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ஏழாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், ஏழாவது வீடு நல்லா இருக்கணும், அந்த வீட்டில் நல்ல சுப கிரகங்கள் இருக்கணும், அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் நல்லா இருக்கணும். அதே செவ்வாய் தான் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து ஜாக்கிரதையாக இதை அனலைஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணணும். அதே மாதிரி ஐந்தாவது வீடு புதன், புதன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஏன்னா காதல் திருமணங்களுக்கு ஐந்தாவது வீடு தான். அப்போ வந்து காதல் திருமணங்கள் வந்து நடக்குமா அப்படின்றதுக்கு ஐந்தாவது வீட்டை நம்ம பார்க்கணும். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் நல்ல நல்ல பொசிஷனில் இருக்கணும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் வந்து இவங்களுக்கு வந்து திருமணம் நல்ல முறையில் நடக்கும். இதுக்கு அடுத்து வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா ஒன்பதாவது வீடு. ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சனி பகவான். சனி பகவான் வந்து பல பேருக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் இவங்களை பொறுத்தவரை சனி பகவான் யோகக்காரகன். சனி பகவான் நல்ல பொசிஷனில் இருந்தாருன்னா உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் திருமணங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். ஏன்னா ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி வந்து இவங்களுக்கு சனி பகவான், 11வது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு இவங்களுக்கு சனியும் நல்லா இருக்கணும், குருவும் நல்லா இருக்கணும்.
ஸோ இந்த மாதிரி வந்து சனி பொதுவாக உங்களுக்கு யோகக்காரகன் அப்படின்றதுனால சனி பாதிக்காமல் இருந்தாலே இவங்களுக்கு வந்து திருமணங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவங்கள் அப்படின்னு அந்த ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டோம். திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், இது மூணு இருக்கு. கிருத்திகையினோட 2, 3, 4 பாதங்களாக இருந்து நீங்கள் ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரமாக இருந்ததுன்னா நீங்கள் பிறக்கும் பொழுதே வந்து உங்களுக்கு சூரிய தசை இருக்கும். அதுக்கடுத்து சந்திர தசை 10 வருஷம், செவ்வாய் தசை 7 வருஷம். அதுக்கடுத்து இந்த ராகு தசை இருக்கு இல்லையா, இதுதான் உங்களுக்கு முக்கியமான ரோல் பிளே பண்ணுறது. இந்த ராகு தசையில் வரக்கூடிய செவ்வாய் புத்தி, இந்த ராகு தசையில் வரக்கூடிய சுக்கிர புத்தி, இந்த ராகு தசையில் வரக்கூடிய புதன் புத்தி, இதெல்லாம் வந்து அது 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். அது அவர் தான் வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கார். அதனால புதன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 7ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அப்போ வந்து ராகு தசையில் செவ்வாய் புத்தி, இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன், அதனால ராகு தசையில் சுக்கிர புத்தி. ஸோ இந்த மாதிரியான தசா புத்திகள் நடக்கும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் ராகு தசையில் சனி புத்தியில் கொஞ்சம் டிலே ஆகும். டிலே ஆகி பிரச்சனை ஆகி கடைசி நேரத்தில் குழப்பமாகி கடைசி நேரத்தில் கல்யாணம் ஆகிடும். ஸோ வந்து இது மாதிரி வந்து ஏன்னா ராகு தசையில் சனி புத்தி வந்து அது மாதிரி, ஏன்னா ரெண்டு பேருமே சனி மாதிரி பலன் தர்றதுனால ராகு கொஞ்சம் தடைகள் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் திருமணத்துக்கு சனி வந்து தான் திருமணத்துக்கு காரணம். நிலைத்த திருமணத்துக்கு சனி பகவான் காரணம். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க ஜாதகத்தில் அந்த காலகட்டங்கள் நடக்குமோ நடக்கும். இதில் வந்து ஏதாவது ஒரு சில குறைகள், ராகு கேது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இப்போ ராகு கேது வந்து பிரச்சனை ஏற்படுத்த திடீர் திருமணங்களையும் ஏற்படுத்திடும். ஸோ இப்போ ராகு கேது வந்து உங்களுக்கு தோஷமாக இருந்தது உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா குரு பார்வை வரும்பொழுது டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். கோச்சாரத்தில் குரு பார்வை வரும், குரு பயிற்சி அதில் உங்களுக்கெல்லாம் குரு பார்வை இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போ குரு பார்வை ராசிக்கு இருந்தாலும் சரி, உங்களை 7வது வீட்டுக்கு இருந்தாலும் சரி, இந்த குரு பார்வை இருந்ததுன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நம்ம அந்த விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணி ஜாதகத்தில் பார்க்கணும். சரி, இதெல்லாம் இருந்தும் எனக்கு கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, எல்லாமே இருந்தும் எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு முடக்கு தோஷம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். முடக்கு தோஷம் அப்படிங்கிறது சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துலேருந்து பார்க்கறது. அது வந்து ஒரு ஜோதிட முடக்கு தோஷம் இருக்குது, அப்போ முடக்கு தோஷத்துக்கு பரிகார கோயில் இருக்குது, அந்த மாதிரி இடத்துக்கு போய் பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு திருமணம் ஆகிடும். இப்போ பொதுவாக வந்து இப்போ இதில் நம்ம சொல்லக்கூடிய முதல்ல 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்லா இல்லை, செவ்வாய்னால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்னா உங்களுக்கு வந்து முருகனை போய் வழிபடுறது, இல்லை செவ்வாய்க்கு உண்டான தோஷ பரிகாரங்கள் பண்ணிக்கிறது, இது மாதிரி பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி புதன், அவரும் நல்லா இருக்கணும். அவர் நல்லா இல்லை அப்படின்னா பெருமாளுக்கு வந்து நீங்கள் விஷ்ணுவுக்கு வந்து பூஜை பண்ணுறது, திருப்பதிக்கு வேண்டி கல்யாணம் நடந்தால் திருப்பதி வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டி ஒரு 11 ரூபா முடிஞ்சு வச்சுக்கிறது. இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலங்களில் திருக்கல்யாணம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் நடத்துறது. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு உடனே கல்யாணம் ஆகிடும். ஒருவேளை காதலிச்சு அந்த கல்யாணங்கள் தடைகள் ஏற்பட்டால் கூட நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு கல்யாணம் ஆகும். கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃப் நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்காது. இதில் வந்து மெயினாக பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியது ராகுகேது தான். திருமணம் நடந்தால் கூட திடீர் திருமணங்கள்லாம் நடக்கும்னு சொன்னேன். திருமணத்துக்கு அப்புறம் கூட பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அது மாதிரி ராகுகேதுக்கள் பிரச்சனையாக இருக்கும்போது ராகுகேதுக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. இதே ராகுகேது உங்களுக்கு காலசர்ப்ப தோஷமாக இருந்ததுன்னா ஒரு கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து அதை கோயிலில் வச்சு அதுக்கப்புறம் சர்ப்ப சுத்தம் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கும் பொழுது அந்த திருமண வாய்ப்புகள் உடனே திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் குறைஞ்சு அது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ ரிஷபராசி அன்பர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கும் பொழுது அவங்க வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். இதை தவிர வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு யோகக்காரகன், ரிஷப துலா லக்னங்களுக்கு யோகக்காரகன். அவர் வந்து மறைவில் இருந்தார், அவர்னால ஏதாவது தடைகள் ஏற்படுறது அப்படின்னாலும் இந்த பெருமாளை வேண்டிக்கிறதே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லாட்டினா ஆஞ்சநேயரை வேண்டிக்கலாம். இல்லாட்டினா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு 9 விளக்கு ஏற்றி சுற்றி வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து இதை கண்டினியூஸாக பண்ணிட்டே வரணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பண்ணிட்டே வரணும். பண்ணிட்டே வரும்போது டக்குன்னு உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கங்க. உங்கள் முடக்கு தோஷம் இருக்கான்னு பார்த்துங்க, அதுவும் பண்ணிங்க. இதெல்லாம் அன்னியில் வந்து உங்களுக்கு 8வது வீட்டுக்கு அதிபதியாக குரு பகவான் இருக்கார், லாபாதிபதியும் அவர் தான் இருக்கார். அதனால கோச்சாரத்தில் குரு பார்வை வந்ததுன்னா உங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஜாதகத்தை விரிவாக அனலைஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கும் பொழுது நிச்சயமாக வந்து திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கி திருமணம் நடக்கும். நமக்கு இப்போ பல பேர் பண்ணுறப்போ வந்து ஆணுக்கு தகுந்த அளவு பெண் இல்லை, பெண்ணுக்கு தகுந்த அளவு ஆணுக்கு இல்லை அப்படின்னு. ஆனால் பார்த்தோம்னா பல இடங்கள்ல வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நல்ல வெல் செட்டில்டு, ரொம்ப வெளிநாட்டில் ஒரு பெரிய டாக்டராக இருக்கார். பட் அவருக்கு வந்து மேரேஜ் வந்து தடையாகுது. அதே என்கிட்ட வந்து ஹெல்ப்புக்கு ஒருத்தர் வந்தார், ஒரு டிரைவர்னு வச்சுங்களேன், அவர் வந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. இவருக்கு வேலை இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் நல்ல வேலை பார்க்குறாரு, ஆனால் கல்யாணம் ஆகலை. ஸோ இது மாதிரி நிறைய நம்ம வாழ்க்கையில் வந்து பார்க்க முடியாது. அதனால் வந்து இந்த தன்னுடைய ஜாதகத்தில் கரெக்டாக இருந்ததுன்னா நமக்கு வந்து அதே மாதிரி வந்து டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். ஒரு உதாரணம் சொல்ல போனால் எனக்கே வந்து லக்னத்தில் ராகு, 7ல் கேது, தனியாக இருக்காங்க, வேறு எந்த கிரகத்தோட சேராமல். ஆனால் எனக்கு வந்து ஒரே பொண்ணு பார்த்து உடனே டக்குன்னு கல்யாணம் ஆகிடுது, திடீர் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரியே எனக்கு ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு திருமண தடைகள் வந்து நீங்கக்கூடியதில் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கும் ஒரு பெக்யூலியரான விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம பார்த்துட்டோம்னாலே திருமணம் நமக்கு நிச்சயமாக நல்ல முறையில் அமைஞ்சிடும். ஸோ அதனால் இது மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணி திருமணம் பண்ணிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம அதனால் தீர்த்துக்கலாம். நீங்கள் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பாமணி சேனலை வந்து TamilJothidam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம மேக்சிமம் பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.